வணக்கம். நமது ஜோதிட அணி அகில இந்திய மகளிர் ஜோதிட அணியின் இருபதாவது கருத்தரங்கு மாநாட்டில் பங்கு கொள்வதில் பெருமகிழ்ச்சி அடைகின்றேன். இவ்வாய்ப்பினை ஏற்படுத்திய தந்த கீதா அம்மாவுக்கு கீதா அம்மா அவர்களுக்கு எனது முதற்கண் நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றேன். நான் இன்று பேச எடுத்துள்ள தலைப்பு ஜாதகங்களை பெரிதும் ஆள்வது கர்ம வினையா பரிகாரங்களா என்பது பற்றிய பட்டிமன்றம்தான். இதில் கர்ம வினை என்ற தலைப்பையே நான் தேர்ந்தெடுத்துள்ளேன். காரணம், ஒரு மனிதன் பிறக்கும் பொழுதே வந்து கடவுள் அவனுடைய பாவ புண்ணியங்கள் அனைத்தையும் அவனது தலை விதியாக எழுதியே, அதாவது கர்ம வினையாக எழுதியே படைக்கின்றான் என்பது எனது கருத்து. கர்ம வினை என்பதே ஜாதகங்களில் முதலில் தோன்றியது. அந்த கர்ம வினையால் ஏற்படும் இன்ப துன்பங்களை போக்குவதற்காகவே ஜோதிடர்களை மக்கள் நாடி வருகின்றன. அவ்வாறு மக்கள் நாடி வரும்போது ஜோதிடர்களால் அந்த கர்ம வினையிலிருந்து மக்களை காப்பாற்றுவதற்கு எந்த இறைவனை வழிபடலாம் என்ப என்ற நோக்கில் தோற்றுவிக்கப்பட்டதே பரிகாரம். இந்த பரிகாரங்களால் முழுவதுமாக கர்ம வினையை போக்க இயலுமா என்றால் முடியாது. அதுதான் உண்மை. நடுவர் அவர்களே, நீதி தேவதைக்கு வந்து பார்த்தீங்கன்னா கண்கள் கட்டப்பட்டே இருக்கும். ஏனென்றால் நீதி தேவதைக்கு உண்மை என்பது எது, பொய் என்பது எது என்று தெரியும். அவர்கள் அதை கண் திறந்து பார்க்க வேண்டிய அவசியம் இல்லை. அதனால்தான் அவர்களை நீதி தேவதை என்று வகுத்தார்கள். இங்கு நீதி தேவதையாக அமர்ந்திருக்கும் நீங்களும் ஒரு விஷயங்களை உற்று நோக்க வேண்டும். நீதி தேவதை போல் கர்மவினை என்பது இறைவனால் உண்டாக்கப்பட்டது ஜாதகங்களில். பரிகாரங்கள் என்பது ஜோதிடர்களால் உருவாக்கப்பட்டது. இதற்கு ஒரு சிறு உதாரணத்தை நடுவர் அவர்களுக்கு கூற கடமைப்பட்டுள்ளேன். அதாவது பாண்டவர்களாம் ஐவர், அவரில் சகாதேவரே ஜோதிடம் அறிந்தவர். அவர் கிருஷ்ணரிடம், கிருஷ்ணரே, நான் சகலங்களையும் வகு ஜோதிட ரீதியாக வகுக்க தெரிந்தவன். அவ்வாறு இருக்கும் பொழுது என் தாய் குந்தி தேவிக்கு கர்ணன் என்றோர் புதல்வன் இருப்பது எனது ஜோதிட கணக்கில் வரவே இல்லையே என்று கேட்டான். அப்பொழுது இறைவன் சிரித்து கொண்டே சொன்னாராம், எல்லாத்தையும் நீ ஜோதிட கணக்கிலே சொல்லிவிட்டால் நான் எதற்கு என்று. ஆம், இந்த பரிகாரங்கள் என்பதை சொல்லுபவர்கள் ஜோதிடர்கள் எல்லாத்தையும் சொல்லிவிட முடியாது. இறைவன் அதிலும் ஒரு கர்மவினையை ஒளித்தே வைத்திருப்பான். ஆதலால் கர்மவினை என்பது இறைவனால் வகுக்கப்பட்டது. இறைவனால் மக்களுக்கு, அதாவது அவர்கள் செய்த பாவ புண்ணியங்களுக்கு தக்க அவர்கள் அனுபவித்தே ஆக வேண்டும் என்பது இறைவனால் நிர்ணயம் செய்யப்பட்ட ஒன்று. இந்த ஜாதகங்களில் உள்ள கர்ம வினையை பரிகாரங்களால் போக்கி விடுவோம் என்பது தவறான கருத்து.
ஜாதகத்தில் முதலில் பிறந்தது கர்மவினை. அதனால் தோன்றும் இன்ப துன்பங்களை போக்குவதற்கே பரிகாரம் என்றொன்று தோற்றுவிக்கப்பட்டது. இந்த பரிகாரம் என்பது ஒரு அறிவியல் சார்ந்த விஷயம், நம்பிக்கை சார்ந்த விஷயம். நம்பிக்கை உள்ளவன் ஜோ பரிகாரம் பலித்து விட்டது என்பான், நம்பிக்கையற்றவன் பலிக்கவில்லை என்பான். நம்பிக்கை என்பது பத்து பைசா கற்பூரத்திலும் உள்ளது, பத்து லட்சம் செலவு பண்ணி செய்கிற ஹோமங்களிலும் உள்ளது. ஆனால் எவ்வளவு செலவு செய்தாலும் இந்த பரிகாரங்களால் ஜாதக கட்டங்களை ஆள முடியாது. ஒவ்வொரு பாவங்களிலும், அதாவது ஜாதகங்களில் உள்ள ஒவ்வொரு பாவங்களிலும் ஒவ்வொரு கர்மா ஒளிந்தே இருக்கின்றது. ஒவ்வொரு மனிதனின் ஊழ்வினை ஒளிந்தே இருக்கின்றது. இதற்கு இறைவனே தீர்வு தீர்வு சொல்ல முடியுமே தவிர சாதாரண மனிதர்களால் பரிகாரம் சொல்லி அந்த ஜாதகத்தை ஆள்வது என்பது பொதுவாக நடக்காத ஒரு விஷயம். நடக்காத ஒரு விஷயத்தை இங்கு எடுத்து பேசுகின்றோம் என்றால் இங்கு ஜோதிடம் அறிந்த மகளிர் அனைவருக்கும் தெரியும், மக்களிடம் நற்கருத்தை கொண்டு போய் சேர்க்க வேண்டும் என்பதற்காகவே. அதனால் நான் இங்கு ஆணித்தரமாக பதிவு செய்கின்றேன். ஜோதிடங்களில் ஜாதகங்களை பெரிதும் ஆள்வது கர்ம வினைகளே. ஒரு மனிதன் தான் செய்யும் பாவ புண்ணியங்களை ஒவ்வொரு ஜென்மாக்களிலும் குறைத்து கொண்டு வருவதன் மூலமே அவனுடைய கர்ம வினையை குறைக்க முடியுமே தவிர தவறுகள் செய்துவிட்டு பரிகாரங்கள் செய்து அதனை மாற்றிவிடலாம் என்று என்பது முட்டாள்தனத்திலும் மூடத்தனமானது. அதனால் மனிதர்களாய் பிறந்த நாம் அனைவரும் பாவங்கள் செய்யாமல் நம் கண் கர்ம வினைகளை இந்த ஜென்மங்களில் ஏற்றாமல் இருந்தால் அடுத்த ஜென்மத்திலாவது கர்ம வினைகள் குறைந்து நல் பிறவி எடுக்க இறைவன் அருளுவார். அதனால் கர்ம வினையை பொறுத்தவரை இறைவனால் வகுக்கப்பட்டது. இது செய்தால் அது மாறிவிடும் என்பது தவறான ஒரு நோக்கு. இதை மக்களுக்கு புக புகட்டுவதற்காகவே எங்கள் இந்திய தேசிய மகளிரணி இப்படி ஒரு டாபிக்கை மக்கள் முன் வைத்து எங்களையே பேச வைத்து மக்களுக்கு உண்மையை உணர வைப்பதற்காகவே கர்ம வினையா பரிகாரமா என்ற தலைப்பை எடுத்துள்ளது என்றே நான் நம்புகின்றேன். ஆதலால் நடுவர் அவர்களே, உண்மையாக நீதி தேவனாகிய நீங்களே கூற வேண்டும், இதற்கு கர்மவினை காரணமா பரிகாரம் காரணமா என்பதை. குருட்சேத்திர போரில் அர்ஜுனனுக்கு பிரம்மாஸ்திரத்தை எய்த வேண்டும் என்பது கர்ணன் எழுதப்பட்ட விதி, இறைவனாலேயே எழுதப்பட்ட விதி. அந்த விதியை இறைவனால் கூட மாற்ற முடியவில்லை. காரணம், அர்ஜுனன் தலை போகாமல் இருக்கிறதுக்காக இறைவன் தன் தேரோட்டியாக வந்த தேர் சக்கர காலை பூமியில் அழுத்தினார். அப்பொழுது கூட அர்ச்சுனனின் தலைமுடி அங்கே போனது. அதாவது ஒரு வீரனுக்கு வந்து போர்க்களத்தில் தலை தலையில் சூடிய மகுடம் போனாலும் அது தோல்விக்கு சமானமே. அதனால் இறைவனாலேயே இங்கு மாற்ற முடியாத ஒரு கர்ம வினையை பரிகாரங்களால் மாற்றிவிட முடியுமா? அந்த பரிகாரங்களால் மட்டுமே ஜாதகங்களை ஆண்டுவிட முடியுமா என்றால் முடியவே முடியாது. நாம் செய்யும் பாவ புண்ணியங்களை அறிந்து குறைத்து கொண்டு அதன்படி இறைவன் இட்ட கட்டளைப்படி நடப்பது ஒன்றே ஒவ்வொரு மனிதனின் நியாயமான வாழ்க்கையாக கொள்ளுதல் வேண்டும். பரிகாரங்கள் என்று ஒன்றை தேடி அலைந்தால் நமது கர்மவினை என்பது குறையப் போவதில்லை. பரிகாரங்கள் செல் செய்வதன் மூலமும் சொல்வதன் மூலமும் மேலும் கர்ம வினைகளே வருகின்றன. இங்கு வந்து கர்ம வினைக்கு காரணமாக சரி சனி பகவானையே கொள்கின்றோம். அந்த சனி பகவான் மட்டும் நமது வாழ்நாளில் மூன்று முறை ஏழரை சனியாக வந்து நமது கர்ம வினைகளை நமக்கு அப்பொழுது ஞாபகப்படுத்தி நமக்கு தேவையான அனுபவங்களை, வாழ்க்கையில் எதுவும் தாங்கும் சக்தியையும் அனுபவங்களையும் கொடுத்து கொண்டு சென்றிருக்கிறார். ஆதலால் அஷ்டமத்து சனி, கண்டச்சனி, அர்த்தாஷ்டம சனி என்று மூன்று சனி பகவான் வந்து இந்த மூன்று முறைகளும் நம்மை வந்து நமக்கு தேவையான கர்ம வினைகளை நம்மிடம் கொடுத்தே சென் கொடுத்துவிட்டே சென்று கொண்டிருக்கின்றார். மற்ற கிரகங்கள் எதுக்கும் ஏழரை சனி தசாண்டுகளை தவிர இந்த மாதிரி தனியாக வந்து அவர்களுக்கு மனிதனை நல்வழிப்படுத்தும் திசைகள் அப்படின்னு வேற எதுவும் கிடையாது. கர்ம வினைக்காரகன் சனி பகவானுக்கு மட்டுமே வந்து இந்த ஏழரை சனி அப்படின்னு மனிதனின் வாழ்க்கையில் மூன்று முறை சென்று வரும் ஒரு வழக்கமும், அதேபோல் அர்த்தாஷ்டம சனியாக நான்காம் இடத்தில் வரும்போது அர்த்தாஷ்டம சனியாகவும், ஏழாம் இடத்தில் வரும்போது கண்டா கண்டச்சனியாகவும், எட்டாம் இடத்தில் வரும்போது அஷ்டமத்து சனியாகவும் மனிதனின் வாழ்க்கையில் சென்று அவனின் கர்ம வினைகளை அவனுக்கு நினைவூட்டு என்று இறைவனே சனி பகவானை நிர்ணயித்துள்ளார். ஆதலால் கர்ம வினை என்று சொல்லப்படும் சனி பகவானே ஒரு மனிதனின் ஜாதகங்களில் ஏழரை சனியாக மூன்று வருடங்களும் தசாண்டுகளாக பத்தொன்பது வருடங்களும், அதன் பின் கண்டச்சனி, அர்த்தாஷ்டம சனி, அஷ்டமத்து சனி என்று ஏழரை ஆண்டு காலமும் மனிதன்களை வந்து கர்மவினை நினைவூட்டி செல்லும் பொழுது ஆசாத்திரமான மனிதர்களால் ஒரு ஜோதிடராகிய நம்மளால் இந்த ஜாதகங்களை ஆளும் பரிகாரங்களை சொல்லிவிட முடியுமா? முடியாது. உண்மையை உணர வேண்டும். மக்களுக்கு உண்மையை மட்டுமே உரைக்க வேண்டும் என்ற நோக்கில் நாம் பயணிக்க வேண்டும். ஆதலால் கர்மவினை சனியாக சனி என்ற பகவானாலேயே ஜாதகங்களில் கர்ம வினைகளை கடவுள் நமக்கு அவ்வப்போது ஞாபகப்படுத்தி வாழ்க்கையின் இன்ப துன்பங்களை கொடுத்து நமக்கு வாழ்வியல் அனுபவங்களை கொடுத்து சென்றுள்ளார். ஆதலால் கடவுள் அமைத்து வைத்த இந்த பாதையில் இன்று பரிகாரம் என்று ஒன்று கூறி நாம் என்றும் தப்பித்து விட முடியாது. நம்மளுடைய பாவ வினைகளை நாம் சுமந்தே ஆக வேண்டும். ஆதலால் நாம் எப்பொழுதும் தர்ம சிந்தனைகளோடு செயல்பட்டோம் என்றால் நம் கர்ம வினைகளை குறைத்து கொள்ள முடியும், பாவ புண்ணியங்களை குறைத்து கொள்ள முடியும், நம் மக்களையும் நல்வழிப்படுத்த முடியும். ஆதலால் ஜோதிடர்களாகிய நாமும் நல்வழியிலேயே சிந்தித்து கர்ம வினையை மாற்ற இயலாது. ஆதலால் உன்னுடைய சிந்தனைகளை மாற்றிக்கொள், உன்னை நீ நல்வழிப்படுத்திக்கொள், உன்னை நீ திருத்திக்கொள், தர்ம சிந்தனை வழி செய், தர்மம் செய் என்று மக்களையும் கர்ம வினையிலிருந்து விடுவிப்பதற்காக அடுத்த ஜென்மத்திலாவது உனது ஊழ்வினைகள் குறையும். ஆதலால் பரிகாரம் என்று ஒன்று உன் கர்ம வினையை மாற்றப்போவது அல்ல என்று உண்மையை மக்களுக்கு ஜோதிடர்களாகிய நாம் உரக்கச் சொல்லி அவர்கள் வந்து தவறான பாதையில் செல்லாமல் இருப்பதற்கு நாம் வழிவகுத்தோமாயின் நாம் நமது பிறவி பயனை அடையலாம். நமது கர்ம வினைகளை குறைத்து நாம் இறைவனின் பாதங்களை சென்றடைவதற்கு நமக்கு ஒரு நல்வழி பிறக்கும். ஆதலால் நம்மை நோக்கி வரும் மக்களுக்கு பரிகாரம் என்று ஒரு ஒரு அதாவது மாயவலை இருப்பதாக, ஒரு போலி வலை இருப்பதாக காட்டி அவர்களுடைய கர்ம வினைகளை மேலும் அதிகமாக்கவும் வேண்டாம், நமக்கு ஊழ்வினைகளை நாம் சேர்த்துக்கொள்ளவும் வேண்டாம். உண்மையை மக்களுக்கு உரைத்து பரிகாரம் என்பது நம்பிக்கை சார்ந்த விஷயம்தான். நீ செய்த பாவங்கள் அனைத்துக்கும் நீ தண்டனை அனுபவித்தே ஆக வேண்டும். பரிகாரங்களால் அதனை மாற்ற இயலாது. அதனால் தர்ம சிந்தனையோடு செயல்படு. பரிகாரம் என்பதை வந்து உன்னதுடைய ஆத்ம திருப்தி தானே தவிர உன்னுடைய கர்மவினை முழுவதும் குணமாவது கிடையாது. அதன் மூலம் தீர்வு கிடைக்கப் போவதும் கிடையாது. பரிகாரம் என்பது உன் நம்பிக்கைக்கு மட்டுமே பாத்தியமானது. ஜாதகங்களை பரிகாரங்களால் ஆளவும் முடியாது, ஜாதகங்களால் ஜாதகங்களின் கர்ம வினைகளை பரிகாரங்களால் மாற்றவும் முடியாது என்பதை உரக்கச் சொல்லி எனக்கு வாய்ப்பளித்த இந்திய தேசிய மகளிர் அணிக்கு எனது நன்றியை சமர்ப்பித்து எனது உரையை இத்துடன் முடித்துக் கொள்கின்றேன். நடுவர் அவர்களே, மக்களுக்கு உண்மையை மட்டும் கூறுவீர்கள் என்ற நம்பிக்கையில் நான் விடைபெறுகிறேன். இதுவரை உங்களிடம் இந்த பதிவுகளை தந்தது திருத்தங்கலிருந்து மாலையம்மன் அஸ்ட்ரோ சாந்தா சதீஷ். நன்றி, வணக்கம்.